சமீபத்தில் நமது அண்டை மாநிலமான கேரளத்தில் வயநாட்டில் ஒரு கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட நானூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்தாங்க. இந்த நிலச்சரிவுக்கு பின்னால பல்வேறு முக்கியமான கேள்விகள் முன்வைக்கப்பட்டு வருது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த அளவுக்கு ஒரு மிக கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டது, இதற்கான காரணம் என்ன? தமிழ்நாட்டிலையும் இது மாதிரியான மலை மாவட்டங்கள் இருக்கு. வயநாட்டில் நடந்த சம்பவம் மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஏற்பட வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு பயத்தை, ஒரு அச்சத்தை இயற்கை நல ஆர்வலர்கள் முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகளை இந்த நேரத்திலேயாவது காப்பாற்றுற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி இயற்கை நல ஆர்வலர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மாதவ் காட்கில் அறிக்கை, இந்த மாதிரி கஸ்தூரி ரங்கன் அறிக்கை, இதை பற்றியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆக ஒட்டுமொத்த விஷயத்தையும் சுருக்கமாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். மேற்கு தொடர்ச்சி மலைகள் இந்த உலகத்துல பூமியில உயிர்கள் உருவாவதற்கு முன்னாலேயே உண்டான மலைகள் தான் மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக நம்ம இமயமலையை ரொம்ப அதிகமாக பெருசாக பேசுவோம். ஆனால் அந்த மலையை விடையும் பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால உருவானது தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள். இதனால இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் உள்ள பாறைகள்லாம் வந்து ரொம்ப கடினத்தன்மையா இருக்குமா. ஏன்னா வந்து அது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால உருவானது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கெல்லாம் பின்னால உண்டாகினது தான் வந்து இமயமலை போன்ற மலைகள். அதனால அங்க உள்ள பாறைகள்லாம் வந்து கம்பேரிட்டிவ்லி மேற்கு தொடர்ச்சி மலைகளை விட கொஞ்சம் வலுவிழந்து தான் காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட நிலப்பரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க குஜராத்ல ஸ்டார்ட் ஆகுது. குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, அதுக்கப்புறம் வந்து கர்நாடகா, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு, கேரளா அப்படின்னு சொல்லி பல மாநிலங்கள்ல பறந்து விரிஞ்சு காணப்படுது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம இதோட ஒட்டுமொத்த நிலப்பரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு நிலப்பரப்பு இருக்கு. தமிழ்நாடுக்கும் கர்நாடகாவுக்கும் ஆகவே ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வர்றதுக்கு மிக முக்கிய காரணம் காவிரி வாட்டர். இந்த காவிரி தண்ணியும் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் உற்பத்தி ஆகுது. காவிரி தண்ணி மட்டும் கிடையாது, கோதாவரி, கிருஷ்ணா, கபினி, மணிமுத்தாறு இப்படி நிறைய ஆறுகள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் உற்பத்தி ஆகுது. ரொம்ப சுவைமிக்க தண்ணி அப்படின்னு சொல்லப்படுற சிறுவாணி தண்ணி கூட மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் உற்பத்தி ஆகுது. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா அப்படின்னு சொல்லி நிறைய மாநிலங்கள்ல இந்த தண்ணி குடி தண்ணீருக்காக மட்டும் இல்லாம கால்வாய், அதுக்கப்புறம் பாசன கால்வாய், அதுக்கப்புறம் விவசாயத்திற்காக நம்ம ரொம்ப நம்பி இருக்கிறது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில தான். அதுல உற்பத்தி ஆகிற ஆறுகள் தான் வந்து தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களுக்கு ஒரு கொடையா இன்று வரையும் இருக்குது. சரி, மனிதர்கள் வந்து இந்த மாதிரியான அங்க மலைகள்ல இருந்து உற்பத்தி ஆகிற ஆறுகள் மூலமா ஏதோ ஒரு வகையில பயன்படுறோம். இது மட்டும் அல்லாம அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில பல்வகையான உயிரினங்கள் வந்து வாழ்ந்துட்டு வர்றதா சொல்றாங்க. குறிப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா நூற்று முப்பத்தொன்பது வகையான பாலூட்டிகள், ஐநூத்தி எட்டு வகையான பறவை இனங்கள், நூற்று எழுபத்தாறு வகையான இருவாழ்விகள், இருநூற்று ஐம்பது வகையான ஊர்வனங்கள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக பல்லுயிர் பெருக்கத்திற்கும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் மிக முக்கியமா காரணமா வழங்குது. பல மாநிலங்களுக்கு தண்ணீர் தேவையை வந்து அது பூர்த்தி செய்து, இது மட்டுமல்லாம பல்லுயிர் பெருக்கத்திற்கும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து மிக முக்கிய காரணமா இருக்கு. இதனால வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையை ஐநாவோட யுனெஸ்கோ அமைப்பு வந்து ஒரு பாரம்பரிய தலங்கள்ல ஒன்றான இடமா அறிவிக்கிறாங்க. அதாவது பாரம்பரிய தலங்களுள் ஒன்றா இந்த இடத்தை அறிவிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்தை வந்து காக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. அது வந்து ரொம்ப முக்கியமான இடம், அதை வந்து பராமரிங்க, காத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு தான் அந்த நேரத்துல வெளியாயிடுச்சு. இந்த மாதிரி தென்மேற்கு பருவமழைக்கு மிக முக்கிய காரணமா இருக்குது. இது மட்டும் இல்லாம பல மாநிலங்களுக்கு நீர் ஆதாரத்திற்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை குறிப்பிட்டாலும் அந்த மலை மீது மிகப்பெரிய அச்சம் ஏற்பட காரணமா இருக்கிறது நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு. ஏன் அந்த மலைகள்ல குறிப்பிட்டு இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல ஏன் வந்து நிலச்சரிவு ஏற்படுது, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்ததா பார்க்கலாம். பொதுவா மலைகள் அப்படிங்கிறது வந்து பாறைகள் மற்றும் பல வகையான மண் அடுக்குகளால் உண்டானதுதான் மலைகள். இந்த மண் அடுக்குல வந்து ஒரு உறுதித்தன்மை, இந்த மண் அடுக்குகள் வந்து உறுதித்தன்மையை இழக்கும் போது மேலிருந்து கீழே நோக்கி புவியை நோக்கி சரியுது. இதை தான் வந்து நிலச்சரிவு இல்லாட்டினா மண் சரிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் வந்து மலைகள்ல உள்ள மண் அடுக்குகள் வந்து உறுதித்தன்மையை இழக்குது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணத்தை சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காடுகள் அழிப்பு, அது மட்டும் இல்லாம மனிதர்கள் வந்து அந்த காடுகளை வந்து சூறையாடுறதுதான் இதற்கு காரணமா சொல்றாங்க. காடுகள் அழிப்புனால ஏன் வந்து மண்கள் உறுதித்தன்மை இழக்கு அப்படிங்கிறதுக்கும் சில விஷயங்களை குறிப்பிடுறாங்க. பொதுவா மரங்கள் ஏன் முக்கியம் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை சொல்றேன். பொதுவா மலைப்பகுதிகளில் நிறைய மழை பொழிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க உள்ள மரங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல உள்ள வேர்கள் வந்து அந்த மழை தண்ணியை உறிஞ்சி வச்சுக்கும். இந்த மழையோட தண்ணி வந்து நிலத்துல புகாதவாறு வந்து மரங்கள் வந்து உறிஞ்சி வச்சுக்கும். இதனால வந்து அந்த மண் அடுக்குகளோட உறுதித்தன்மைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே நேரத்துல நம்ம மரங்களை வெட்டும் போது என்ன ஆகுது அப்படின்னு பண்ணா மேலே பொழியிற மழை தண்ணி வந்து நேரடியா அந்த வந்து மண் அடுக்குகள்ல தான் வந்து போய் சேருது. இதனால அந்த மண் அடுக்குகளோட வந்து உறுதித்தன்மை குறையுது. தொடர்ச்சியா மீண்டும் கனமழை பெய்யும் போது வந்து அந்த மண் அடுக்குகள் வந்து சாஞ்சி நம்மளுக்கு வந்து நிலச்சரிவு ஏற்படுது. அதனால வந்து மண் சரிவுக்கு மிக முக்கிய காரணமா மரங்கள் அழிப்ப சொல்றாங்க. அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனிதர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து ஏதோ ஒரு வகைக்காக காடுகளை வந்து சூறையாடுறாங்க. இதனாலையும் நிலச்சரிவு ஏற்படுறதா சொல்றாங்க. குறிப்பா அப்படின்னு சொல்ல பாத்தீங்கன்னா நம்ம டேம் கட்டிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நிறைய குவாரிகள் அமைக்கிறாங்க. இப்படியெல்லாம் அமைக்கும் போது வந்து ஏதோ ஒரு வகையில வந்து அதுல தோன்றாங்க, இல்லாட்டினா வந்து வெடியை வச்சு வெடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது வந்து நில அதிர்வை வந்து உண்டு பண்ணிடுறாங்க. அப்படி உண்டு பண்ணும் போது வந்து அங்க உள்ள மண் அடுக்குகள் அதோட உறுதித்தன்மையை இழக்குது. இந்த மாதிரியான நேரங்கள்ல கடுமையான மழை பொழியும் போது வந்து நிச்சயமா வந்து மேல் நோக்கியில இருந்து மண் சரிவு கீழே வந்து நோக்கி சரிஞ்சு வருது. இதனாலையும் நிலச்சரிவு ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆக மண் சரிவுக்கு ரெண்டு மிக முக்கிய காரணமா சொல்லப்படுற இந்த காடுகள் அழிப்பு, இது மட்டுமல்லாம அந்த மண் அதிர்வு உண்டு பண்ற இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு மனிதர்கள் தான் மிக முக்கிய காரணமா இருக்காங்க. மூன்றாவது ஒரு மிக முக்கிய கேள்வியா முன்வைக்கப்படுறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயநாட்டுல இது மாதிரியான ஒரு கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டிலையும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மலை மாவட்டங்கள் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டிலையும் இது மாதிரி மலை மாவட்டங்கள்ல ஏற்பட வாய்ப்பு இருக்கா, ஒரு அசம்பாவிதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கு. அதே நேரத்துல இயற்கை நல ஆர்வலர்களும் அரசுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுக்கிறாங்க. பொதுவா தமிழ்நாட்டில் பொறுத்தவரையும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து நெல்லை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், கோவை, திருப்பூர், நீலகிரி ஆகிய எட்டு மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தைந்து கிராமங்கள் வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டி வருது. நம்ம வயநாட்டுல நிலச்சரிவு ஏற்பட்டதுல அன்றைய தினம் கூட வால்பாறையில, அதாவது தமிழ்நாட்டுல வால்பாறையில கூட ஒரு சிறிய மண் சரிவு ஏற்பட்டது. அந்த மண் சரிவுல சிக்கி ரெண்டு பேர் உயிரிழந்தாங்க. இதுக்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி மாசம் ஊட்டியில வந்து ஒரு கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட ஆறு பேர் உயிரிழந்தாங்க. இதுக்கு முன்னால கடந்த மார்ச் மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிற கிளாமலை அப்படிங்கிற ஒரு பகுதியில அங்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதி வெடித்து சிதறியது. இந்த செய்தியும் அந்த நேரத்துல மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது. இதையெல்லாம் தாண்டி நம்ம அடிக்கடி என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில வந்து இந்த மாதிரி கடுமையான மழைப்பொழிவால மண் சரிவு ஏற்பட்டது, பாறைகள் உருண்டு விழுந்துச்சு, இதனால மலை போக்குவரத்துக்கான அந்த ரயில் போக்குவரத்திற்கான சேவை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குன்னூர்ல இதே மாதிரி நடக்கிறது, வால்பாறையில இது மாதிரியான நடக்கிற நிறைய சம்பவங்களை பார்த்திருப்போம். வயநாட்டுல ஒரு கோர ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டிலையும் சின்ன சின்ன பல மலை மாவட்டங்கள்ல இந்த மாதிரியான சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்குது. நாளைக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழும்பும். அதற்கும் வந்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இது வந்து நம்மளுக்கு அடிக்கிற, தமிழ்நாட்டுக்கு அடிக்கிற எச்சரிக்கை மணி அப்படின்னு சொல்லி இயற்கை நல ஆர்வலர்கள் பலரும் எச்சரிக்கை விடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா பல குவாரிகள் வந்து செயல்பட்டு வருவதா ஆஹ் சொல்றாங்க. அந்த குவாரிகள்லாம் வந்து அனுமதியின்றி முறைகேடா செயல்பட்டு வருவதாகவும், இங்க உள்ள கனிம வளங்கள் த கன்னியாகுமரியிலிருந்து கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கடத்தப்படுவதாகவும் தொடர்ச்சியா செய்திகள் அவ்வப்போது வர்றதை நம்ம பார்த்திருப்போம். தமிழ்நாட்டுல குறிப்பா தேனி மாவட்டத்துல வர்ற மேகமலையும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதியாக தான் வருது. இந்த மேகமலையில நிறைய ஆக்கிரமிப்புகள், முறைகேடுகள் நடந்திருப்பதும் நமக்கு தெரிய வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஜய் அப்படிங்கிறவர் வந்து ஆர்டிஐ மூலமா ஒரு தகவல் வாங்குறாரு. அந்த தகவல்ல என்னென்ன விஷயங்கள் தெரிய வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி மேகமலை வனப்பகுதியில கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி தொள்ளாயிரத்தி பதினாறு ஹெக்டேர் நிலப்பரப்பு வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆக்கிரமிப்பை வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேர் இந்த ஆக்கிரமிப்பை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பனிரெண்டு இடங்கள்ல அனுமதியின்றி தங்கும் விடுதிகள், அதாவது ரெசார்ட் செயல்பட்டு வருது. இது மட்டும் இல்லாம இருபத்தி ரெண்டு இடங்கள்ல அந்நிய பயிர்கள் அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் வந்து ஆர்டிஐ மூலமா நமக்கு தெரிய வருது. ஆக்கிரமிப்புகளை அகற்றுங்க அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே மதுரையில இருக்கிற உயர்நீதிமன்ற கிளை வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனா இன்று வரை அதெல்லாம் அகற்றப்படாம இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. மேகமலை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. குவாரிகள் வந்து சட்டவிரோதமா செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வந்து ரெசார்ட் வந்து சட்டவிரோதமா செயல்படுது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டும் நிறைய இருக்கு. ஆக மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து சூறையாடப்படுவது தொடர்கதையாகி கொண்டுதான் இருக்கு. தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்துல கூடுதல் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கணும். இந்த விஷயத்தை தமிழ்நாடு அரசு முறையா செய்யாட்டினா நாளைக்கு வயநாட்டுல நடந்த சம்பவம் மாதிரி தமிழ்நாட்டுக்கும் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த இயற்கை நல ஆர்வலர்கள்லாம் வந்து எச்சரிக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவையில இருந்து கன்னியாகுமரி வரையும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்னும் பத்தாண்டுகள்ல இப்ப இருக்க நிலைமையை விட மோசமான நிலைக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள் போக வேண்டிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக மேற்கு தொடர்ச்சி மலைகளை இந்த நேரத்திலே உஷாரா நம்ம கண்காணிக்க வேண்டிய, காக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு ஏற்பட்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல வெள்ளமோ நிலச்சரிவோ இப்ப மட்டும் ஏற்படல, இதுக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் அங்க பாதிப்பு ஏற்பட்டு தான் இருந்துட்டு இருக்கு. அப்பவே மத்திய அரசு ரொம்ப உஷாரா இருந்திருக்காங்க. அதாவது இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை எப்படியாவது பாதுகாத்துடணும் அப்படிங்கிற இடத்துல மத்திய அரசு உறுதியா இருந்திருக்காங்க. இதற்காக அவங்க கமிட்டிலாம் போட்டிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேராசிரியர் மாதவ் காட்கில் தலைமையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று பேர் கொண்ட ஒரு குழுவை அவங்க மத்திய அரசு ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த குழு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே வந்து மத்திய அரசுகிட்ட ஒரு அறிக்கையெல்லாம் சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை கிட்டத்தட்ட ஒரு மூன்று பகுதிகளா பிரிக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள், மிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள், முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதுல மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள், மிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள், இந்த ரெண்டு பகுதிகளுமே கிட்டத்தட்ட அந்த மலையோட ஒட்டுமொத்த பரப்புல எழுபது சதவீத பரப்பளவு வருது. இது காக்க வேண்டியது அரசோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கை சொல்லுது. இது மட்டும் இல்லாம பல்வேறு விஷயங்களை இந்த மாதவ் காட்கில் அறிக்கை வந்து அரசுக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காலாவதியான டேம், அனல் மின் நிலையங்கள்லாம் தொடர்ந்து செயல்படுவதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பழங்குடி மக்கள் வந்து காட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க வெளியேறுவதை வந்து தடுக்கணும். ஏன்னா வந்து அவங்க அங் அவங்கள அங்கேயே உட்கார வச்சு காடுகள் பாதுகாப்பிற்கு அவங்க முக்கிய அரணா இருக்கிறாங்க, அவங்கள அங்கேயே உட்கார வச்சு அவங்களுக்கு அரசு ஊக்கத்தொகை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெக்கமெண்டேஷனும் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த அறிக்கையை வந்து மத்திய அரசும் ஏற்கல. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பரவி இருக்கிற மற்ற மாநிலங்கள், குறிப்பா கேரளா, கர்நாடகா அப்படின்னு உள்ளிட்ட பிற மாநிலங்களும் இந்த அறிக்கையை ஏற்கல. இந்த அறிக்கை வந்து இன்று வரை பெண்டிங்ல தான் இருக்கு. தொடர்ச்சியா இந்த அறிக்கை தான் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்ததா இன்னொரு அறிக்கை ரெடி ஆகுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கஸ்தூரி ரங்கன் குழு அறிக்கை ரெடி ஆகுது. இந்த அறிக்கை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மத்திய அரசு சப்மிட் பண்றாங்க. சரி, கஸ்தூரி ரங்கன் அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மலையில இருக்கிற ஆக்கிரமிப்புகள்லாம் வந்து அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மணல் குவாரிகள், சுரங்க பணிகள் நடக்கிறதுக்கு தடை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இருபதாயிரம் சதுர மீட்டருக்கு மேல் கட்டுமானம் கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. புதிதாக அனல் மின் நிலையமோ இல்லாட்டினா நீர்மின் திட்டங்களுக்கோ அனுமதி கொடுக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் குறிப்பிட்றாங்க. இந்த பகுதிகளில் குறிப்பா புதிதாக பட்டா வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கஸ்தூரி ரங்கன் குழுவும் வந்து பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு அரசுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஆனா மத்திய அரசு இந்த அறிக்கையை ஏத்துக்கிட்டாங்க. குறிப்பா கர்நாடகா உள்ளிட்ட சில மாநில அரசுகள் இந்த அறிக்கையும் ஏற்படல. இந்த அறிக்கையும் இன்று வரையும் பெண்டிங்ல தான் இருக்கு. தொடர்ச்சியா ஒரு பேரிடர் நடந்ததுக்கு அப்புறம் இத்தனை பேர் செத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறதை விட்டுட்டு மீட்பு பணிகளுக்கு இவ்வளவு பேரை இறக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுகளோ மாநில அரசுகளோ பெருமைப்படுறதை விட்டுட்டு அந்த பேரிடர் நடக்கிறதுக்கு முன்னாலே அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுகளுக்கும் மாநில அரசுகளுக்கும் இருக்கு. அதை உணர வேண்டிய நேரத்துல நாம இப்போ இருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகளை பாதுகாக்க வேண்டிய முக்கியமான நே இடத்துல நேரத்துல நாம இப்போ இருந்துட்டு இருக்கோம். அரசு இந்த விஷயத்துல கூடுதல் கவனம் செலுத்தி மேற்கு தொடர்ச்சி மலைகளை இன்னும் கூடுதல் கவனத்தோடு பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இயற்கை நல ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் வைக்கிற கோரிக்கையா இருக்கு.